நபி பெருமானின் நல்லுரை பேணி நானிலமேல் தினம் வாழ்வோமே.
நபிநாயகம் பிள்ளைத்தமிழ் தாலப்பருவம் பாடல் ஒன்று.
கண்ணில் அடங்காது ஒளிமிகுந்த கதிரோன் செம்பொன் திகிரியென ககனம் நிறைந்து உடுவேந்தன் களிப்பாய் வரும் விமானமென வண்ண மணி சட்டமும் ஒழுங்கும் வான்மின் பிடித்தங்கு அமைத்ததென வளர் பொற்கதிர்கள் வெயிலெரிப்ப வயங்கும் பச்சை மரகதத்தால் பண்ணம் குடம்போல் கார்குமிழும் பசும்பொன் அமைத்த சங்கிலியும் பவன மடவார் தாலாட்டும் பதஞ்சேர் வானோர் போற்றிடவே கண்ணுக்கு அடங்காது இருந்து ஆடும் காசிம் நபியே தாலேலோ கருணைக் கடலே முகம்மதுவே கபீபே தாமீம் தாலேலோ.
பொழிப்புரை. கண் பார்வைக்கு அடங்கா ஒளி மிகுந்த சூரியனது செம்பொன் சக்கரம் போலவும், விண்ணகம் நிரம்பிய மீன்களுக்கு தலைவன் மகிழ்ந்து உலாவரும் விமானம் போல அழகிய மாணிக்கத்தால் இழைத்த சட்டமும் ஒழுங்கும், வானகத்து மின்னலை பிடித்து வைத்தாற் போல வளர்கின்ற பொன் கதிர்கள் ஒளியைச் சிந்தவும், பச்சை மரகதத்தால் செய்யப்பெற்ற குடம் போன்ற கால் குமிழும் பசும் பொன்னால் செய்த சங்கிலியும் பொருத்தி, கட்டிலில் வானலோகத்து மகளிர் தாலாட்டவும், ஒளமிக்க வானோர்கள் போற்றவும் கண்கொள்ளாக் காட்சியாக வீற்றிருந்து ஆடுகின்ற, ஹாஷிம் குலத்தில் உதித்த நபியே தாலேலோ, கருணையின் கடலே, முகம்மது நபி ஸல் அவர்களே, இறை நேசரே, ஹாகிம் நபியே தாலேலோ.